வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து, இப்போ நான் வந்து கல் பட்டறைக்கு வந்திருக்கிறேன். கல் பட்டறைக்கு இது நம்ம கட்டிடத்துக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தேவை. நமக்கு எது எதுக்கு தேவை அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற கல் வந்து நம்முடைய வீட்டிற்கு செப்டிக் டேங்க் தொட்டிக்கு பயன்படுத்தப்படுகிற கல்லை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும்தான் அந்த கல் நம்ம வாங்குவோம், வேறு எதுக்குமே இப்போ வாங்குறதில்ல. முன்னாடி வந்து ஆரம்பத்தில் நம்முடைய தாத்தா பாட்டி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தலைவாசலுக்கே வந்து அந்த நிலப்படிக்கு கீழேயே கல் தான் போட்டாங்க. இப்போ கல்லினுடைய உபயோகமெல்லாம் குறைந்து விட்டது. இப்போ வந்து இந்த கல் வந்து செப்டிக் டேங்க் தொட்டிக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது, வேறு எங்கேயும் கட்டிடத்தில் பயன்படுத்தப்படுகிறது இல்லை. இந்த கல் எல்லா இடத்துலையும் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல. Virudhunagarல கிடைக்கிது. இங்கேருந்து நிறையா இடங்களுக்கு நம்ம அனுப்பி கொடுத்துருக்குறோம். இந்த கல்லினுடைய சைஸு முக்கியம். ஒரு அஞ்சு இன்ச்சு, நாலு இன்ச்சிலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் கனம் இருக்கும். அந்த கணத்தை பார்த்து எடுக்கணும். ரொம்பையும் லைட் வெயிட்டாக ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கல்லெல்லாம் போடக்கூடாது, கனமான கல் தான் போடணும். இங்கே கல்லினுடைய சிற்ப வேலைகள் நிறையா நடக்கும். இது உட்கார்றதுக்கு பாருங்கள் கல் போட்டிருக்கிறாங்க. இங்கே எல்லா வெரைட்டிஸ்லேயும் கல் வச்சுருக்குறாங்க. அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, ரெண்டு அடியில் இருந்து இருக்குது. செப்டி டேங்க் தொட்டிக்கு போட்டுக்கலாம். பிளாட்டுக்கு நம்ம கல் நிறுத்துறதுக்கு, நம்முடைய இடத்த அளந்து ஊன்றதுக்கு எல்லாத்துக்குரிய கல் வச்சுருக்குறாங்க. வெள்ளைக்கல் இருக்குது, மற்றும் ஒரு சில ப்ரௌன் கலரில் இருக்கிற கல்லுங்கள் இருக்குது. எல்லா வகையான கல்லுகளும் இந்த இங்கே கிடைக்கிது Virudhunagarல. செப்டி டேங்க் தொட்டிக்கு வந்து காங்கிரீட் போடலாமா, கடப்பக்கல் போடலாமான்னு சொல்லி நிறையா கேள்விகள் இருக்கும். நாங்கள் வந்து இதை தான் போடுறோம். இந்த கல்லை போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு காங்கிரீட்டு போட்டுருவோம். இந்த கல்லே தாங்கும். இது வந்து லைட் வெயிட். இப்போ நம்ம பார்க்குற கல் ஃபுல்லாக லைட் வெயிட்டான கல் தான். கணம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதெல்லாம் போடக்கூடாது. இந்த கல்லெல்லாம் வந்து பிளாட்டுக்கு நிறுத்துகிற கல். இதில் கல்லை பார்த்து எடுக்கணும். வெள்ளைக்கல் இருக்கும், ஒரு சில கல் உடையிற மாதிரி கல்லுகளும் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம எடுக்கணும். இது எல்லாமே ரெண்டடி கல். இந்த பிளாட்டுக்கு நம்ம இடத்த அளந்து நிறுத்துறக்கூடிய கல்லுகள்.
இதுவுமே ஆறு அடி ஏழு அடி கல். நம்ம இடத்துக்கு வேலி அமைக்கிறக்குரிய, முள்வேலி அமைக்கிறக்குரிய கல் இவை எல்லாமே. அம்மி, உரல் எல்லாமே இங்கே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு டீமாகவே பல்வேறு இடங்களுக்கு தினமும் சென்று வேலை பார்க்குறாங்க. டீமாகவே நிறையா பேர் இருக்கிறாங்க. கல் பட்டறைகளும் ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே Virudhunagar தான். உங்களுக்கு கல் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இங்கேருந்து போகிறதுனால கொஞ்சம் ஆட்டோ வாடகை, டிரான்ஸ்போர்ட்டு கொஞ்சம் அதிகமாகும். ஓகே, இந்த அளவுக்காவது இருக்கணும். செப்டி டேங்க் தொட்டிக்கு போடுற கல் இந்த கனமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கனம் குறைந்த கல்லை வாங்கி போடாதீங்க, பயனில்லை. நாலு இன்ச்சிலிருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் இருக்கணும்.
ஓகே, பாய். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.